வணக்கம். வாழ்க்கை வந்துங்க பொதுவா லைஃப் ஜென்ரலா எல்லாரும் வாழ்றோம். ஆனா, அது வந்து கிட்டத்தட்ட 3 விதமானதுங்க வாழ்க்கை. வாழ்க்கை 3 விதமானதுன்னா, எப்படி சொல்ல வரோன்னா, ஒரு மனிதர் பிறக்குறாங்க. ஒரு ஏழை தாயோ, இல்ல ஏழை குடும்பத்திலயோ அல்லது நடுத்தர குடும்பத்திலயோ ஏதோ ஒரு குடும்பத்தில பிறக்குறாங்க. அவங்க பெத்தவங்க வந்து அவங்கள வளர்ப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும். அதுக்கு மேல என்னன்னா, இவங்க படிக்கலைனாலும் ஏதோ ஒரு கூலி வேலை. அது ஆணாக இருந்தால் ஏதோ ஒரு கூலி வேலைக்கு போய் சம்பாரிச்சு அடுத்து கல்யாணம் பண்ணி அவங்க வாழ்க்கைய பார்த்துக்கோன்னு சொல்லி பெத்தவங்க சொல்லிருவாங்க. படிக்காத பிள்ளைகள் ஏழை குடும்பமா இருந்தாலும் சரி, அது எந்த குடும்பமா இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் பேரண்ட்டுடைய நிழல்ல வாழ்க்கை ஓடும். அதுக்கப்புறம் தனியா நீங்க உங்களுடைய படிப்புக்கு தகுந்த மாரியோ, இல்ல படிக்கலைனாலோ, ஏதோ ஒரு வேலைக்கு போயாக வேண்டிய சூழல்ல இருப்பாங்க எல்லா மனிதர்களும். அதே இது பெண்களா இருந்தா, ஏதோ ரைட்டு படிக்கவே இல்லையா ஒரு பொண்ணு பரவால்ல. ஒரு ஏழை குடும்பத்த சேர்ந்தவங்களோ, இல்ல நடுத்தர குடும்பத்த சேர்ந்தவங்களோ, ஏதோ ஒண்ணு ஒரு அவங்களுக்கு ஏத்த ஒரு துணைய பார்த்து பெத்தவங்க திருமணம் செஞ்சு வச்சு அனுப்பிருவாங்க. இது வந்து எல்லா இடத்துலயும் இயல்பான விஷயம். 2வது மொத்தம் 3 விதம் வரும். 2வது விதம் என்னன்னா, வாழ்றதுக்கு நான் இப்ப சொன்ன மாரி சாதாரணமா படிப்பே இல்லன்னா கூட, அது ஏதோ ஒரு வீட்ல பிறந்தா கூட, பெத்தவங்க ஆணா இருந்தாலும் ஒரு வயசு வரைக்கும் வளர்ப்பாங்க. பொண்ணா இருந்தாலும் ஒரு வயசுக்கு வரைக்கும் வளர்ப்பாங்க. அவங்கள வாழ்க்கைய வந்து அடுத்து திருமணம் அப்படி வாழ்க்கையில வந்து அனுப்பிருவாங்க. அது முடிஞ்சு போச்சு. ஆனால் கல்வி இருக்கு பார்த்தீங்களா? 2வது விதம் வந்து வாழ்க்கையில கல்வி. கல்வி வந்து சராசரியா நான் சொன்ன மாரி படிப்பே இல்லன்னா கூட வாழ்றதுக்கு பிரச்சனை இல்லங்க. ஏதோ பெயிண்ட் அடிக்கிற வேல, ஒரு கட்டட வேல, ஒரு ஒர்க் ஷாப்ல போய் வேலைய பழகிக்கிறது. எத்தனையோ வேலைகள் இருக்கு. அந்த மாரி வேலைகள் வந்து ஏதாவது பழகிட்டு, படிப்பே இல்லாதவங்க கூட வாழ்றாங்க. ஆனால் படிப்பு என்னன்னா 2வது ஸ்டெப்பு, படிப்பு வளர்ச்சிக்கு. கல்வின்றது வந்து உன்னுடைய வாழ்க்கையை வளர்ச்சி பாதையில கொண்டு போறதுக்கு தான் வந்து கல்வி உதவும். கல்வி முக்கியம். நீ சாமானியனா வாழலாம். நீ பிறந்தவன் படிக்கவே இல்லாட்டி அதுக்காக உலகத்துல வாழ முடியாதா அப்படின்னெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. பிறந்தவங்க வந்து வாழ்வதற்கு கல்வி வந்து அதான் சொல்றேன்ல, படிப்பே வராத பிள்ளைகளா இருந்தாலும் கிராமத்துல ஏழை குடும்பமோ, இல்ல பணக்கார குடும்பமோ, இல்ல நடுத்தர குடும்பமோ ஏதோ ஒண்ணு. பெத்தவங்க படிக்காத பையனா இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் பார்த்துட்டு ஏதோ ஒரு கூலி தொழில் ஏதாவது பண்ண வச்சு, ஒரு பொண்ண பார்த்து கல்யாணம் பண்ணி அவங்க வாழ்க்கைய ஒதுக்கி விட்டுருவாங்க பெத்தவங்க. பெண்ணா இருந்துச்சுன்னா, ஒரு படிப்பே வரலன்னா கூட பரவாயில்லன்னு சொல்லி வச்சிருந்துட்டு, கல்யாண வயசு வரும்போது கல்யாணம் பண்ணி பெத்தவங்க அனுப்பி விட்டுருவாங்க.
அது சாதாரணமாக படிப்பே இல்லாட்டினாலும் நான் சொல்ல வந்த ஒரு சப்ஜெக்ட். நீங்கள் எந்த ஊருங்க? நான் மதுரை கிருஷ்ணாங்க, மதுரைங்க. நம்ம ரெண்டாவது சொல்ல வர்றது வந்து வளர்ச்சி. வளர்ச்சிக்கு என்னன்னா, கண்டிப்பான முறையில் நீ என்ன பண்ணாலும் சரி, ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாவது நீ படிச்சிடணும். கல்வின்றது முழுக்க முழுக்க நீ என்னவா ஆக விரும்புகிற, நீ எந்த இடத்துல உட்கார விரும்புகிற, ஒரு பெரிய டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பெரிய ஆஃபீஸராக வர போகிறீங்களா, பெரிய இன்ஜினியராக வர போகிறீங்களா, பெரிய டாக்டராக வர போகிறீங்களா, கலெக்டராக வர போகிறீங்களா, இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய வந்து வழக்கறிஞராக வர போகிறீங்களா, உங்களுடைய வளர்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, அதை நிர்ணயிக்கிறது உங்கள் கல்வி தான். வாழ்கிறதுக்கு ஏதோ ஒன்று பெற்றவங்க வந்து கல்யாண வயசு வரைக்கும் வளர்த்து ஏதோ ஒரு இது பண்ணி விட்டுருவாங்க. அந்த இது வந்து படிப்பு தேவையில்லை வாழ்கிறதுக்கு. வளர்றதுக்கு நிச்சயமாக முறையில் உங்களுக்கு கல்வி அவசியம். ரைட்டு, ஓகேங்க. நாங்கள் நல்லா படிக்கிறோம் வைக்கிறோம், ஏதோ ஒரு வேலைக்கு வந்துட்டோங்க. ஒரு டிகிரி குறைஞ்சபட்சம் ஒரு 10th முடித்து ஒரு டிப்ளமோ ஆர் எனி டிகிரி இல்லை ஏதோ ஒன்று படிச்சிட்டிங்கன்னா உங்களை வந்து ஒரு தாட் ஒரு பாதையில் கொண்டு போகும். உங்கள் கல்வி வந்து இதை நோக்கி தான், நம்ம இன்ஜினியரிங்கை நோக்கி தான் போகிறோம், அல்லது வந்து நம்ம கம்ப்யூட்டர்ஸ் நோக்கி தான் போகிறோம், கம்ப்யூட்டர் சயின்ஸு அந்த மாதிரி வந்து சாஃப்ட்வேரை நோக்கி தான் போகிறோம், இல்லை நம்ம வந்து சட்டத்தை நோக்கி வழக்கறிஞராக போகிறது தான் நம்மளுடைய ஆசை, நம்ம அந்த பாதையில் போகிறோம், இல்லை ஒரு ஆடிட்ரு ஆகணும் அதுக்காக வந்து பிகாம் சிஏ படித்து அந்த பாதையில் போகிறோம், இப்படின்னு நீங்கள் எந்த பாதையில் வந்து போகணும்னு கல்வியில் போக ஆரம்பிச்சிட்டீங்களோ அது உங்களை எந்த உயரத்தில் கொண்டு போய் வைக்குமோ நிச்சயமாக உங்களுடைய வளர்ச்சி நீங்கள் நினைக்கிற இடத்துல ஒரு பொசிஷனில் உட்காரலாம். இது வாழ்க்கையில் ரெண்டாவது ராகுங்க. மூணாவது ஒன்று இருக்குங்க. நிறைய பேர் நீங்கள் பரவாயில்ல இன்ஜினியரிங் வேலைக்கு யாருமே போகிறதில்லன்னு சொல்கிறீங்க. கால் டாக்ஸியெல்லாம் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்களே ஓட்டுறாங்க. கால் டாக்ஸி இன்ஜினியரிங் முடித்தவங்க. அதாவது நம்ம மக்கள்கிட்ட வந்து தமிழக மக்கள் ரொம்ப அறிவாளி, புத்திசாலி, திறமைசாலி உலகத்திலே அப்படின்றது வந்து என்னுடைய எப்பயுமே தூக்கத்தில் கேட்டால் கூட சொல்கிற அளவுக்கு நான் ஒரு நிலைப்பாடு உடையவன். ஆனால் போட்டி பொறாமை என்பது வந்து மனிதனுக்கு இயல்பாகவே வந்துருச்சு. ஒரு காலத்தில் வந்து ஐடி ஃபீல்டுன்னு வந்த புதுசில் தெருவில் ஒருத்தர் யாராவது ஒரு பையன் ஒரு ஐடியில் வேலைக்கு சேர்ந்துட்டான் அப்படின்னா எல்லா பேரண்ட்டும் கிட்டத்தட்ட ஃபேமிலியில் இருக்கவங்க என்ன பண்ணாங்க, ஏன் அவன் பாடுறா இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஏதோ ஐடி கம்பெனின்றாங்க போகிறேன், காசு பணம் சம்பாரிச்சான், பெரிய வீடு கட்டுறாங்க, காரு பங்க காரு அப்படி இப்படின்னு பெருசாக பணம் புழங்குது, நல்லா செட்டில் ஆகிட்டான் அப்படின்ற மாதிரி பொறாமையில் நிறையா பேர் இன்ஜினியரிங் சேர்ந்தவங்க எனக்கு தெரிஞ்சு நிறையாங்க. எல்லாமே IT field. ஒரு இடத்துல காற்று ஒரு சைடு அடிக்குதுன்னா அந்த திசையில் வந்து எல்லாருமே பயணம் பண்ண ஆரம்பிக்கிறது வந்து இதில வந்து அந்த படிச்சுட்டு இப்ப வேலை இல்லாம இருக்கிறவங்கள வந்து குறை சொல்றத விட, இவங்கள அந்த இடத்துல இவங்க விரும்பி போய் அத படிச்சாங்களா அப்படின்றதுல வந்து என்னைக்குமே ஒரு குழப்பம் இருக்கும். பெத்தவங்க வந்து நீ இன்ஜினியர் படிச்சா தான் பயங்கரமா வருவ. உங்களுக்கு அந்த படம் வந்து ஒரு படத்துல கூட காட்டியிருப்பாங்க. ஸ்ரீகாந்த் எனக்கு இன்ஜினியரிங்கே வரல, வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபி தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துல வந்து சொல்லியிருப்பாப்படி. அவங்க அப்பா நீ படி, இன்ஜினியரா படிச்சாதான் நீ பயங்கரமா வருவ, பயங்கரமா வருவ. அதே மாதிரி சத்யராஜோட பையனை வந்து அவனுக்கு இன்ஜினியரிங்கே வராது, அவனை படி படின்னு சொல்லி அவன் சூசைட் பண்ணியிருப்பான் அந்த இதில். இது இது வந்து சில சினிமா படத்தில் சொல்லியிருந்தாலும் இதில் சில ஓரளவுக்கு வந்து அதில் உண்மைத்தன்மையும் இருக்க தான் செய்யுது. நம்ம இன்ஜினியர் நிறைய பேர் இன்னைக்கு மற்றதில் சொல்லுங்க, வேற ஏதாவது எனி டிகிரியில் வேற எதுலையாவது சொல்லுங்களேன். அவங்க வந்து இன்ஜினியரிங் நிறைய பேர் போட்டிக்கு படித்தவங்க. எனக்கு குறிப்பிட்ட லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸுக்கு பிஃபோருங்க, 10 இயர்ஸுக்கு பிஃபோர் இன்ஜினியரிங் காலேஜ் அவ்வளவு வந்து ஃபேமஸாக ஒரு 10 வருஷம் 15 வருஷம் முன்னாடியெல்லாம் IT field அப்படின்றது வந்து வந்து இன்னைக்கு வந்து மோசமாக போயிடுச்சுங்க. IT field இன்னைக்கு மதுரையில் வந்து ஐடியில் வேலை பார்க்குறவங்களுக்கு 10,000 ரூபாயோ 11,000 ரூபாயோ தாங்க எங்கள் ஊர்லலாம் கொடுக்குறாங்க. சென்னையில் கொடுக்குற சம்பளத்தில் கிட்டத்தட்ட கால்வாசி தான். அது வந்து எல்லாருமே படிச்சுட்டு போயிட்டு ஒரு டிமாண்ட் இருக்கிற வரைக்கும் அந்த வேலைக்கு வந்து நல்ல சம்பளம், அவங்க வேலை பார்க்குறவங்க மேலே நல்ல மரியாதை இருக்கும். நம்மளுக்கு குமிச்சிட்டான்னா அது வந்து அவங்க கம்பெனி நடத்துகிறவங்களுக்கோ இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து இது சாதகமாக போயிடுது. இந்த ஃபீல்டை பொறுத்தளவுக்கு IT field வந்து கார்ப்பரேட்டிவ் ஃபீல்டு. அந்த ஃபீல்டில் ஒரு சிலர் ஒருத்தனை பார்த்து 100 பேர் உருவாயிருப்பாங்க. இவன் நல்லா சம்பாதிக்கிறான், பெற்றவங்க யாரோ ஏற்றி விட்டு உசுப்பேத்தி விட்டு, இல்லை ஃபேமிலியில் இருக்கவங்க ரிலேட்டிவ்ஸ் யாராவது உசுப்பேத்தி விட்டு போய் போய் சிஎஸ் சிஎஸ் சிஎஸ்ன்னு அந்த மாதிரி ஒரு சூழல். இன்றைக்கி ஏஐ வந்துருச்சு. இன்னைக்கு ஏஐ அட்வான்ஸ்டாக எல்லாமே டெக்னாலஜி அட்வான்ஸ்டாக மாறிக்கிட்டே இருக்குது. ரெண்டாவது, இன்ஜினியரிங் முடிக்கிறவங்க கேம்பஸ் இன்டர்வியூவில் அடித்து போகலை அல்லது ஒரு 1 இயருக்குள்ள பிளேஸ்மெண்ட் ஏதாவது ஒன்றில் போய் உட்காரலை அப்படின்னா அவங்க வந்து அந்த ஃப்ரெஷ்ஷாக முக்கால்வாசி வந்து ஐடி கம்பெனியாக இருக்கட்டும் கார்பரேட் கம்பெனியில் அந்த படித்த நாலேஜோட அப்டேட்டாக அப்படியே வந்து வேலைக்கு எடுக்க தான் விரும்புகிறாங்க. இவங்க கொஞ்சம் ஒரு ஸ்பேஸ் 1 இயர் 2 இயர்ஸ் கேப் விட்டாங்கன்னா கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது வந்து நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலைக்கு கூலி வேலைக்கு போகிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் நேராகவே பார்த்துருக்கேன் பிரதர். இது வந்து நம்ம மக்கள் போட்டியாலையும் பொறாமையாலையும் நிறைய பேர் வந்து இன்ஜினியரிங் பிடிச்சி நேசித்து படித்தவங்கள விட போட்டி பொறாமைக்கு பக்கத்து வீட்டுக்காரன் படித்து பெரிய ஆள் ஆயிட்டானே, இந்த தெரு முக்கில் இருக்கவன் படித்து பெரிய ஆள் ஆயிட்டானே, சொந்தக்காரன் இப்படி செஞ்சு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்து பயங்கரமாக வந்து முன்னுக்கு வந்துட்டாங்களே, அவங்க குடும்பம் முன்னுக்கு வந்துச்சேன்னு விரும்பி நேசித்து படிக்காம போட்டிக்கு படித்தவர்கள் நிறையா. அதுதான் வந்து வருந்தத்தக்க வேண்டிய விஷயம்.
ஓகே, நம்ம நம்ம டாபிக்குள்ள வந்துருவோம். ஒரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டதுக்கு இவ்வளோ நேரம் நான் தூங்கிட்டு பேசுகிற மாதிரி தான் பிரதர் என் கேமரா காட்டுது. ரொம்ப நாளாக நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன். எப்படி பேசினாலும் தூங்கிட்டு பேசுகிற மாதிரி என் செல்லு என்னை ஏமாத்துதுங்க. I am very பாவம். செல்போன் கம்பெனியின் சதின்னு நினைக்கிறேன். எப்படி பேசினாலும் நானும் அடிக்கடி இதையும் செக் பண்ணிட்டு தான் இருக்கேன். கண்ணு நல்லா தாங்க திறந்திருக்கேன், சூப்பராக திறந்து பேசிட்டு இருக்கேங்க. பச்சை பிள்ளைய செல்போன் ஏமாத்துதுங்க. பாவம், ஐ ஆம் வெரி பாவம். ஒரு குழந்தைய ஏமாத்துது செல்போனு. ரெண்டாவது விஷயம், கல்வி உங்களை நினைத்த இடத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கும். கல்வி வளர்ச்சிக்கு தேவை. ஃபஸ்ட்டு வாழ்றதுக்கு கல்வியெல்லாம் முக்கியம். உயிர் வாழ, சராசரி சாமானியராக வாழ்றதுக்கு கல்வி ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நீ சாமானியமாக சும்மா ஏதோ ஒரு வேலைக்கு போனோம், சம்பாரிச்சோம், ஏதோ ஒரு கூலி வேலை கிடைச்ச கூலி வேலைக்கு போகிறோம், சம்பாரிச்சோம் ஏதோ அப்படின்ற மாதிரி வந்து வாழ்க்கை ஓட்டுறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அது ஒரு ஸ்டெப் வாழ்க்கையில். ரெண்டாவது ஸ்டெப்பு, நீ ஏதாவது ஒரு கல்வியை ஏதோ ஒரு திசையில் விரும்பி படித்து போனால் நிச்சயமாக வளர்ச்சி அடையலாம். வளர்ச்சிக்கு கல்வி கண்டிப்பாக முக்கியம். நீ நல்லா வரணும், ஃபியூச்சரில் நல்ல லெவலில் வாழணும்னு நினச்சேன்னா நிச்சயமாக கல்வி முக்கியமான விஷயம். மூணாவதுங்க, நான் ஏதோ ஒன்று பண்ணிட்டேங்க. இதில் ரெண்டு பேருக்குமே ஒரு விஷயம் சொல்லலாங்க. அதாவது படிக்காமல் கூலி வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, படிச்சுட்டு ஏதோ ஒரு தாட்டில் ஒரு வேலைக்கு போய் உக்காந்தவங்களும் சரிங்க. ரெகுலர் லைஃப், உங்களோட லைஃப் ரெகுலர், ஏதோ ஒரு தொழிலை பண்ணுறீங்க, இன்கம் வருது, வாழ்க்கையை ஓட்டுறீங்க. ஆனால் நிச்சயமாக ஒவ்வொரு மனிதரும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். நம்ம இல்லாத காலத்திலையும் நம்மளை பற்றி பல தலைமுறைக்கு பேசப்பட வேண்டும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏதாவது ஒரு சாதிக்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய இயல்புல உங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியா என்ன வரும், அதை வந்து நீங்க சாதிக்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப் டு டை. மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்குறதுக்குள்ள வாழ்க்கையில ஏதாவது ஒரு சாதனை பண்ண முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்ப காலையில போறேன், சாயந்தரம் வர்றேன், ரைட்டு, சாப்பாடு, தூக்கம், சம்பாத்தியம் வருது, போச்சு. அப்புறம் என்னத்த சாதிச்சுட்டு கர்மத்தை, தேன் நேர நேரத்துக்கு சாப்பிட்றோம், தூங்குறோம், எந்திரிக்கிறோம், வாழ்க்கை அவ்வளோதான், ரைட்டு, அது பாட்டுக்கு போட்டு முடிஞ்சு போச்சு வாழ்க்கைன்ட்டு போயிட்டே இருப்பேன். என்னத்தை போய் சாதனை பண்ணுறோம், கீதனை பண்ணுறோம் அப்படின்ட்டுன்னு இருக்கக்கூடாது. முதல்ல நீங்கள் என்ன வேலை பார்த்தாலும் நீங்கள் ஃப்ளெக்சிபிளாக ஒரு ஒரு இடத்துல உட்காந்துட்டீங்கன்னா, நான் கூலி வேலை தாங்க, நான் படிப்பு வரலைங்க, பரவாயில்ல. ஆனால் உனக்கு என்ன வருமோ லைஃப்பில், யாராக இருந்தாலும் சரிங்க, ஏதாவது ஒரு சாதனை பண்ணணும்னு உங்களுக்கு என்ன வருதோ, அது ஒரு மாவட்ட லெவலில் அதில் ஒரு நேமான ஆளாவோ, ஒரு மாநில லெவலில் உங்களால் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட முடியும். இந்த வேலை இவர் தாங்க, ஒரு கொத்தனாரை சொல்லுங்க, ஒரு எலக்ட்ரீஷியனை சொல்லுங்க, ஒரு பிளம்பரை சொல்லுங்க, அடையாளம் சொல்லுவாங்க. ஒரு நிறைய பேர். ஏங்க இது இவன் வந்தானா 5 நிமிஷத்தில் பார்த்துருவாங்க. இவன் தாங்க, அதுதாங்க நேமு. அந்த இடம் தான் வந்து சாதனைன்றது. இதை இன்னாரால தான் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு இடத்துல நீங்க செய்யற தொழிலில் ஒரு வளர்ச்சியை அடைஞ்சிருங்க. உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்டா இருக்கோ, நீங்க பிடிக்காத இன்ட்ரெஸ்ட் இல்லாத வேலையை பார்க்குறீங்க, தலைவிதியேன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கீங்க, பரவாயில்ல. உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் சாதனையாளராக உங்கள் வாழ்நாளுக்குள் சாதனை படைக்க முயற்சி செய்து கொண்டே இருங்கள். முயற்சி திருவினை ஆக்கும். சராசரியா வாழ்க்கையை ஓட்டணும். அன்றாட வேலை வெட்டியை விட்டுப்புட்டு காசு எல்லாம் இல்லாமல் நான் சாதிக்கிறேன் சாதிக்கிறேன்னு தெரிஞ்சோன்னா அப்புறம் முருகன் கதை தான், காதல் படம் முருகன் கதை தான், ஞ, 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 ஞ தான். அது பைத்தியகாரத்தனம். உங்களுக்கு என்ன வந்து உங்களுக்கு திறமை இருக்கோ, ஓவியத்தில் திறமை இருக்கா, பாடுறதுல திறமை இருக்கா, ஆடுறதுல திறமை இருக்கா, அதை உங்களுடைய அன்றாட தொழிலை என்ன வேலையோ அதை பார்த்து குடும்பம் கஷ்டப்படாத அளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருந்துக்கிட்டு சாதிப்பதற்கு நிச்சயமாக ஒவ்வொரு மனிதரும் முயற்சி செய்து கொண்டே இருங்கள். நாளைக்கு நான் பல தலைமுறையானாலும் உங்களுடைய ஞாபகம் இருக்கணும். எத்தனை தலைமுறை ஆனாலும் நம்ம குடும்பத்தில், நம்ம சொந்தத்தில், நம்ம வகையில், நம்ம ஊரில் ஒருத்தர் இந்த மாதிரி எக்ஸ்ட்ராடினரி பர்சன் ஒருத்தர் இருந்தார், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். எப்போ இருக்கும்போதெல்லாம் சொல்கிறாங்களோ சொல்லலையோ, நம்ம இல்லாதப்ப நம்மளை பற்றி நிறைய பேர் நினைக்கணும். அதுதான் ஒரு மனிதன் பிறந்து இறப்பதற்குள் ஒரு சாதனை செய்கிறது தான் அதற்கு வழிவகுக்கும். ஏனோ தானோ தின்னோம், தூங்கினோம், எந்திரிச்சோம், வேலைக்கு போனோம், வந்தோம், சாப்பிட்டோம், தூங்கினோம், எந்திரிச்சோம், லீவு வந்துச்சு, லீவில் டிவியை பார்த்தோம், படத்துக்கு போனோம், ஊரை சுற்றினோம், வாழ்க்கை முழுவதும் இப்படி ஓட்டி விட்டீர்கள் என்றால் அது வந்து உங்களுடைய இது வந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுடைய காலத்திற்கு பிறகு ஷார்ட் பீரியடில் மறந்துடுவாங்க. ஷார்ட் பீரியடில் இப்படி ஒருத்தர் இருந்தார் அப்படின்றத குடும்பத்தினரே மறந்துடுவாங்க. உங்களுக்கு எதில் நீங்கள் வந்து எதுவுமே புதுசாக போயிட்டு கோச்சிங் கிளாஸு போயிட்டு ஏதாவது ட்ரைனிங் கிளாஸு போயிட்டு எதையாவது கற்றுக்கிட்டெல்லாம் சாதனை பண்ண சொல்லலை. ஒவ்வொரு மனிதருக்கும் ஏதோ ஒரு விஷயம் பிடிக்கும், அது எக்ஸ்ட்ராடினரியாக வரும், எக்ஸ்ட்ராடினரியாக வரும். मैं 2 मिनट में लाइव टेलीकास्ट में तुम रुको, मैं आ रही. எல்லாருக்குமே எக்ஸ்ட்ராடினரியாக சிறப்பாக ஏதாவது ஒரு தனித்துவம் இருக்கும். சாமானியராக வந்து சாதாரணமாக படிப்பே வரலனாலும் வாழ்கிறதுல உங்களால் என்ன வேலை முடியுமோ போய் வாழ்க்கை, எல்லாரும் பிறந்தவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வேலை செய்து வாழ்க்கையை கடைசி வரையும் ஓட்ட வேண்டியதுதான் எல்லாருடைய அதாவது காலத்தின் கட்டாயமே சொல்லலாம். பிறந்துட்டோம், நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். இல்லை வளர்ச்சி வேணும், கல்வி முக்கியம் அப்படின்றவங்க படித்து நல்ல வேலைக்கு போனாலும் நீங்களும் ஏதாவது சாதிக்க வேண்டும். இதில் படித்தவங்க தான் சாதிக்கணும், படிக்காதவங்க சாதிக்கக்கூடாதுலாம் இல்லை. எல்லாருக்குமே ஒரு திறமை இயற்கை இறைவன் கொடுத்திருப்பார். அதை உங்களுள் தேடுங்கள். நிச்சயமாக ஒவ்வொரு மனிதரும், தமிழகம் எத்தனையோ பெருமைக்குரியது. தமிழகத்தில் உள்ள பல தலைவர்கள், பல அறிஞர்கள், பல கவிஞர்கள் வாழ்ந்த மாநிலம் தமிழகம். தமிழகத்தில் ஒவ்வொருவரும் தங்களுடைய தனித்துவத்தால் சாதனையாளராக மாறுங்கள். அனைவரும் ஏதாவது சாதிக்க முயற்சி செய்து கொண்டே இருங்கள் வாழ்நாள் முழுவதும். ஒருத்தன் வந்து முயற்சி பண்ணி தோத்தா கூட தப்பு இல்லைங்க. கடைசி வரைக்கும் முயற்சி ஜெயிக்கலைன்னா கூட பிரச்சனை இல்லைங்க, நோ ப்ராப்ளங்க. ஆனால் முயற்சியே பண்ணாம என்னத்த போதும்டா ரைட்டரா, சாப்பிட்டோம் தூங்கினோம் எந்திரிச்சான் வேலைக்கு போனோம் சாப்பிட்டோம், அது வாழ்க்கை அல்ல. ஒவ்வொரு மனிதரும் ஏதாவது ஒரு சாதிக்க முயற்சியாவது செய்யணும். அவன் தான் வந்து முழு மனிதன் என்னை பொறுத்தவரை. நம்ம எப்பயுமே வந்து காணொலியை முடிக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். அப்படி இல்லாவிட்டால் இப்பொழுது ட்ரெண்டிங் சினிமாவில் நடித்து பல தலைமுறை நம்மளை பேசுகிற மாதிரி வைக்கலாம் சார். ஆமாங்க, அதான் நடிப்பு வருதுன்னா முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. அதான் சொல்கிறோம். நீங்கள் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு நடிக்கிறதுக்கு சான்ஸ் கேட்டேன்னு தெரிஞ்சிங்கன்னா அதான் நம்ம சொன்னது. காதல் படம் முருகன் கதை தான் ஞான்ட்டு அப்படியே திரியிற மாதிரி ஆயிரும். நம்மளுடைய அன்றாட வேலையை அத்தியாவசியமாக நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுறதுக்கு உண்டான வேலையை பார்த்து கொண்டு சம்பாரிச்சு கொண்டு சாதிக்க முயற்சி செய்ய வேண்டும். அதான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம எப்பயுமே ரெகுலராக ரெண்டு விஷயம் சொல்லிட்டு முடிப்போம். ஒன்று வந்து 4 பேருக்கு உதவி பண்ணுங்க. உங்களால் முடிந்தவரை தர்மம் தலை காக்கும். நீங்கள் அடுத்தவங்களுக்கு உங்களால் என்ன முடியுமோ, காசு பணம் சாப்பாடு அப்படிலாம் இல்லை, உங்களால் யாருக்கா ஏதாவது உதவ முடியுமா அதை செய்யுங்கள். எந்த விதத்தில் வேணாலும் செய்யுங்க. தர்மம் தலைகாக்கும். நீங்கள் செய்கிற உதவி வந்து உங்களுடைய நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் உதவி வழியாக வெளியில் போயிட்டு உங்களுடைய குடும்பத்தை சுற்றி பாசிட்டிவ் வைப்ரேஷன் வர ஆரம்பித்து விடும். உங்கள் குடும்பம் வளர்ச்சி அடையும். ரெண்டாவது பாயிண்ட் நம்ம எப்பயுமே ரெகுலர் சொல்லி முடிக்கிறது தான். அதாவது உடல் உயிர் வாழ்றதுக்கு முதல் தேவை உயிர் முக்கியம். ரெண்டாவது உடல் ஆரோக்கியம் முக்கியம். மூணாவது தான் கல்வி, அது இது சொத்து நகை எல்லாமே மூணாவது பாயிண்ட் தாங்க. ஃபஸ்ட்டு உயிர் வாழ உயிர் முக்கியம். ரெண்டாவது உடல் ஆரோக்கியம் முக்கியம். இது ரெண்டுக்கு அப்புறம் தான் தேர்டு தான் மிச்சம் எல்லாமே. அப்போ உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கிறது ரொம்ப ஒரு மனுஷனுக்கு முக்கியம்.
டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. அதாவது நேரத்திற்கு காலை, மத்தியானம், இரவு குறிப்பிட்ட டயத்தில் கரெக்டாக சாப்பிடுங்க. டயத்துக்கு நைட்டு எத்தனை மணிக்கு தூங்க முடியுமோ கரெக்டான ஷெட்யூலில் ஒரு மேக்ஸிமம் 9 to 10 தாண்டி யாரும் முழிச்சிருக்காதீங்க. தூங்கிட்டு காலைல 6 மணிக்கு மேலே எத்தனை மணிக்கு வேணாலும் எழுந்திரிங்க, அதில் பிரச்சனை இல்லை. தூங்குறது 10 மணிக்குள்ளே தூங்கிருங்க. நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்குனா தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இதை மாற்றுனீங்கன்னா என்ன ஆகும்? என்னத்தை மாற்றினா என்ன ஆக போகுது? என் உடம்பு கல் மாதிரி, நாங்களாம் ஸ்டீல் பாடியில் அப்படின்னீங்கன்னா ஒன்றும் இல்லை ராசா, நீ யாராக இருந்தாலும் சரி, டயத்துக்கு சாப்பிட்டு டயத்துக்கு தூங்கலைன்னா உடம்பு பலவீனம் அடையும். நீங்கள் அனிமிக்காவீங்க. அதாவது ஒரு 3 months, 6 month, 9 month ஒவ்வொரு பாடியை பொறுத்தது. நிச்சயமாக உங்களுக்கு வெளியில் தெரியவே தெரியாது, உள்ளுக்குள்ளே அனிமிக்காவீங்க. அனிமிக் ஆகும்போது, அதாவது உடல் பலவீனமாகும்போது நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சுன்னா ஈஸியாக உங்களுக்கு ஒவ்வொரு டிசீஸும் எதாக இருந்தாலும் அடிக்கடி வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். உடல் வந்து ஆரோக்கியம் கெட்டுவிடும். ஸோ டயத்துக்கு சாப்பிட்டு டயத்துக்கு தூங்குனீங்கன்னா உடல் பலவீனம் அடையாது, நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும். உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் எந்த வியாதியும் பக்கத்தில் அண்டாது. அதனால் நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க, 4 பேருக்காவது உதவி பண்ணுங்கள். தர்மம் தலை காக்கும். மீண்டும் இது சின்ன கான்செப்ட், அதனால் விரைவில் முடிக்க வேண்டிய சூழலில் இருக்கேன். சாட் பண்ணவங்க எல்லாருக்கும் நான் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். என்ன ராமாயணம் சொல்லிக்கிட்டே போகிற தாத்தா, தாத்தானாவது சொல்கிறீங்களா? நல்லது தானேப்பா. உங்கள் தாத்தாவை பார்க்குற மாதிரி இந்த உங்கள் தாத்தாக்கு என்னெல்லாம் வாங்கி கொடுப்பீங்களோ எல்லாத்தையும் எனக்கு தான் வாங்கி கொடுக்கணும் போல. அப்போ சார் நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்க வேண்டாம். தமிழ்நாட்டு மக்களின் அதிகமான திறமை எதில் காண்பிக்கிறார்கள் என்றால் குடிக்கிறதுக்கு, சரக்கு அடிப்பது. அதாவது எல்லாமே எல்லாருக்குமே ஒரு காலத்தில் போர் அடிக்கும்பா. நம்ம குடிக்கிறதுக்கு தான் நம்ம மக்கள் வந்து டயத்தை அதிகமாக வேஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க. சொல்லியிருக்கிறது வந்து யார் நண்பர் ஆறுமுகம். அதாவது எல்லாருக்குமே வந்து எல்லாமே வந்து அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே எல்லாமே ஒரு நாள் நிச்சயமாக வெறுப்பு வரும். அது வெறுப்பு வரும்போது தானாக விட்டுருவாங்க. நீங்கள் குடிக்கிறவங்க கண்டினியூவாக குடிச்சிக்கிட்டே இருக்காங்களாம் நினைக்காதீங்க. நிச்சயமாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டயத்தில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை விட்டு வெளியில் வந்துருவான். நம்மளுக்கு தூங்குற அளவுக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கெல்லாம் வந்து நம்மளுடைய காலமோ நேரமோ இன்னும் எனக்கு அந்த பிராப்தம் கிடைக்கலன்னு நினைக்கிறேன் தம்பி. இவ்வளோ சீக்கிரம் தூங்குற அளவுக்கு ராத்திரி பகலாக கண்ணு முழிச்சு உழைச்சு சம்பாரிச்சாதான் எனக்கு சாப்பாடு. உழைப்பு தான் எனக்கு முக்கியம். உழைப்புக்கு அடுத்து தான் தூக்கம், பசி, சாப்பாடு இதெல்லாம். எனக்கு வந்து என்னுடைய பிராப்தம் அவ்வளோதான். அப்படித்தான் எனக்கு எந்த நேரமும் என்னால் நான் தூங்குற டயத்தை ஃபிக்ஸ் பண்ண முடியாது, நான் சாப்பிட்ற டயத்தை என்னால் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அது ஒவ்வொரு நிமிடமும்.
நன்றி. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். நான் மதுரை கிருஷ்ணா. ஆ பையா.